சார் வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா 4 வண்டி வந்துக்குது பாருங்க. நாளைக்கு ஓனர் தெறி கூட போகிறேன். அருமையான வண்டி சார். வர போகிற 2026 பிறகு போகுது. கரெக்டாக இன்னும் எத்தனை நாள் இருக்குது? இன்னையோட 21 நாள் இருக்குது. அதாவது பழைய எண்ணெய் போக புதிய எண்ணெய் வரன்ற மாதிரி எதனா ஒரு ஞாபகம் இருக்கும், இந்த வருஷத்தில் எதனா ஒன்று நம்ம விட்டுணும்னு சொல்லிட்டு. அதனால் நிறைய பேர் கறி சாப்பிடுவீங்க, மீன் சாப்பிடுவீங்க. ரெண்டாவது பார்த்தினாக்கா இந்த ஒரு பழக்கத்தை விடணும்னு எதனா ஒன்று நான் வருஷத்துக்கு ஒன்று கண்டிப்பாக விட்டுருவேன். நான் வருஷத்துக்கு எதனா ஒன்று விடுவேன். தையலில் சாப்பிட நான் விட்டேன். அது இந்த ஒரு 2-3 வருஷமாக அதே பழக்கம் பண்ணிக்கிறேன். அதெல்லாம் ஒரு பழக்கத்தை வச்சுக்க நல்லா இருப்போம். இத்தை விட்ற அத்தை விட்ற சொல்லிட்டு கட்டை பண்ணாடி விட்டுரு போகிறீங்க யாருன்னா, அதை வச்சு இங்கே நல்லாயிருப்போம். எண்ணம் போல் வாழ்க்கை. அருமையான வண்டி, சூப்பரான வண்டி சொல்ல போகிறேன் பாருங்க. விலை கம்மியாக தர போகிறேன். ஒரு முக்கியமான விஷயம் லாஸ்ட்டாக சொல்ல போகிறேன், அதையும் பாருங்கள் சார். ரெனால்டு கியூட்டு அட்டகாசம் வண்டி, 2016 17 ரிஜிஸ்டர் 2 ஓனர். நம்ம தர போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,50,000 கேட்குறாங்க கஸ்டமர். 3.50 கிடையாது, 3.25 கிடையாது, 3.10 கிடையாது, 3 ரூபாய் கிடையாது, 2,90,000 நான் தர்றேங்க. பெட்ரோல் அருமையான பெட்ரோல் வண்டி, 2016 மாடலு, 2 ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 2.90 நான் சொல்கிறேன். பணத்தை கண்ணில் காட்டுங்க, முன்ன பண்ண பேச்சு தர செமையான வண்டி. அடுத்து பாருங்க ஐயா ஐயா, செமையான வண்டி உண்டாய் கெட்ஸு 2008 9 ரிஜிஸ்டர் 2 ஓனர், 2030 பேப்பர் கரண்ட்டு, 2 லட்சம் கஸ்டமர் கேட்குறாங்க. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா 1.90 கிடையாது, 1,65,000 கிடையாது, 1,75,000 நான் தர்றேங்க. பெட்ரோல் அருமையான வண்டி, 1,75,000 கேட்குறாங்க. பணத்தை கண்ணில் காட்டுங்க, முன்ன பின்ன பேசி ஏற்றுறா. சூப்பரான வண்டி, அட்டகாசமாக இருக்கும். கெட்ஸு 28 வரை பேப்பர் கரண்ட்டு, உண்டாய் கெட்ஸ்லேருந்து உண்டாய் கம்பெனி. அடுத்து பாருங்க வெர்னா டீசலு 2010 மாடல், 30 பேப்பர் கரண்ட்டு. கஸ்டமர் 2.25 லட்சம் கேட்குறாங்க, 2 ரூபா நிற்கிறாங்க. கெட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி ஏற்றுறா. உள்ள இன்ட்ரி காட்டுறேன் பாரு, அப்படியே காட்டு ஐயா. சூப்பராக வண்டி சார், அருமையாக வண்டி. வண்டினா வண்டி 100க்கு 100 வண்டி. அதாவது சீட் கவரு, இன்ட்ரியலு எல்லாமே பக்கா இருக்கும். உள்ளெல்லாம் பாருங்கள், இன்ட்ரியல்லாம் பாருங்க, அந்த இதெல்லாம் பாருங்கள், கவுல் பேனெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும், அட்டகாசமாக இருக்கு பாருங்கள். விட்றாதீங்க, நல்ல வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. அப்படியே சுற்றி காட்டுப்பா கடற்கரான்னு.
டயர் பாயிண்ட்லாம் சூப்பராக பாருங்கள், நல்லாயிருக்கும் வண்டி. விட்றாதீங்க, அருமையான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க, அப்புறம் வருத்தப்படாதீங்க. அப்படியே அந்த வண்டிலாம் காட்டு.
எந்திரிச்சு குளிச்சுட்டு ட்ரெஸ் பண்ணிட்டு பைக் எடுக்கிறது, கார் எடுக்கிறது, கிளம்புறதுக்கு எனக்கு எவ்வளவு நேரம் வேணும்னு எவனுக்கு தெரியலையோ அவனால இல்ல.
சார் அருமையான வெர்னா சார், நல்லாயிருக்கும் வண்டி, டீசல் வண்டி சூப்பராக இருக்கும். நாளைக்கு காலைல வாங்க, நல்ல வண்டி தரேன், சூப்பராக இருக்கும். எல்லாமே ரதம் இருக்குது. இன்னொரு வண்டியும் சொல்கிறேன், ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன், பற்றி சொல்கிறேன்ல. ஒருத்தர் காலையில் எழுந்து குளிச்சுட்டு நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கின்னு நல்லா மேக்கப் பண்ணிக்கின்னு டூ வீலர் வாங்கி உக்காஞ்சின்னு ஒரு ஆஃபீஸ் போகிறானாக்கா அந்த நேரம் வந்து யாருக்கு தெரியலையோ அவன் சத்தியமாக வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியாது. டைம் வந்து பிக்கப் பண்ண முடியாது கண்டிப்பாக. ஒருத்தர் சொல்லுவாங்க 5 நிமிஷம் எல்லாம் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு 5 நிமிஷம் குளி கூட முடியாது சார். நிச்சயமாக 5 நிமிஷம் குளி கூட முடியாது. கரெக்டாக டைம் பிக்கப் பண்ணிங்க, சொன்ன டைமில் வந்து சொன்ன டைமில் நில்லுங்க. ஒரு 10 நிமிஷம் போய் நில்ல கற்றுங்க. நம்ம லைஃப்பில் கரெக்டாக இருக்கும். நான் உயர்ந்து வந்ததுக்கு ஒரே காரணம்னாக்கா அந்த டைம் கரெக்டாக இருக்கும் நம்மளுது. இந்த டைம் சொன்னால் ஒருத்தர் ஃபோனில் சொல்லுவாங்க, இதை வந்துட்டுங்க 5 நிமிஷம் வந்துட்டுங்க, இதை வந்துட்டுங்க 10 நிமிஷம் வந்துட்டுங்க, இதை ஒரு அரை மணி நேரத்தை வந்துட்டுங்க, இதை கிட்ட வந்துட்டுங்க. அதுமாதிரி சொல்ல சொல்லாதீங்க. அவங்க வந்து எவ்வளோ நேரம் காத்திருப்பான்னு தெரியும். அதே வந்தானாக்கா என்ன பண்ணுங்க, சார் நான் வரத்துக்கு 2 மணி நேரம் ஆகும், வெயிட் பண்ணு சொல்லுங்கள். நல்ல விஷயத்தை தான் ஏற்றுங்க சார், நல்லா இருப்போம் சார். எண்ணம் போல் வாழ்க்கை. நம்ம எண்ற எண்ணங்கள் கரெக்டாக இருக்கும். முதல்ல டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. நேரம் காலம்லாம் கடந்து போயினே இருக்குது. அதுக்கு முன்னே வந்து பார்த்தா திப்பு திப்பு திப்புன்னு ஓடிந்தோம் நம்ம. இப்போ டைமுக்கு போல் நம்ம ஓடுற நிலைமையாகி போச்சு. நல்லா இருப்போம், எண்ணம் போல் வாழ்க்கை. அருமையான வண்டி. இன்னொரு வண்டி இண்டிகா காட்டுறேன் பாருங்கள், சூப்பரான இண்டிகா சார். யாருன்னா பாருங்கள், அந்த அளவுக்கு சார் வண்டி தெல்லம் தெளிவாக பாருங்க வண்டி.
2014 15 ரிஜிஸ்டரு, ரெண்டு ஓனரு. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் நீங்களே அசத்துறீங்க. ஐயோ ஐயோ, எவ்வளோ கொடுப்போம் சரவணா, ஆவலோடு எதிர்பார்த்துக்கிறாங்க. டீசல் வண்டி, லிட்டருக்கு 20 வரும் மைலேஜ். 14 15 ரிஜிஸ்டரு, 1,50,000 கேட்குறாங்க. 1.50 கிடையாது, 1.40 கிடையாது, 1.30 கிடையாது, 1,20,000 கிடையாது, 1,15,000 ரூபாய்க்கு. யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வங்களுக்கோசம், என் அன்பு தெய்வங்களுக்கோசம் பாருங்க. 14 15 ரிஜிஸ்டரு, சிங்கிள் ஓனரு, நாலு டயரு, சஸ்பென்ஸ், 1,15,000 ரூபாய்க்கு. சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. அருமையாக இருக்க வண்டியை. பணத்தை கண்ணில் காட்டுங்க. இந்த ஜோபில் எடுத்துட்டு இந்த பாரு, இதை காட்டுறேன், இந்த பணத்தை காட்டுறேன், இதை காட்டுறேன் அப்படியே சொல்லாதீங்க. பணத்தை எடுத்து கண்ணில் காட்டுங்க. எண்ணினே இருப்போம், டக்குன்னு பாட்டி உக்காஞ்சிரும். நான் கூட பாரு பணத்தை அப்படியே சிப்பேன், எடுத்து பார்த்துட்டு வரமாட்டேன். இந்த டைட்டாக இருக்குது, டைட்டாக பணத்தை கண்ணில் காட்டு, எடுத்து கொடுத்துட்றேன். உள்ளே இன்ட்டு காட்டுறேன் பாருங்க. சூப்பராக பாடியிலாம் தெளிவாக இருக்கும். உள்ள சீட் கவரு அருமையாக வண்டி. டீசல் வண்டி, லிட்டருக்கு 20 வரும் மைலேஜ், 18 குறையாது. இந்த பாருங்க, இந்த கவுல் பேனெல்லாம் பண்ணலாம். நம்ம வாழைப்பழ தோல் உரிச்ச மாதிரி சூப்பர். ரவுண்டு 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 ஜிலேபி மாரி இப்படி. விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் இந்த வீடியோ லைவாக வரும். சார், நேற்று ஒரு அண்ணன் வண்டி எடுத்துமுனாரு. அவர் சொன்ன வார்த்தை பார்த்தா நீங்கள் அசந்து போயிடுவீங்க. சரவண அண்ணன் 1000 வண்டி விற்று காட்டுறேன்னு சொன்னார். அவர் கிட்டத்தட்ட ஒரு 200 கிராஸ் ஆயிடுச்சு. இன்னும் 800 வண்டிக்குது. ஐயோ, சரவண அண்ணன் தோற்றுக்கூடாது, எப்படின்னா ஜெயிச்சுன்னு அவர். எப்படியா சரவண அண்ணன் தோத்தா நம்ம எல்லாம் தோத்த மாரி தான். அவர் சொல்கிற வார்த்தை பாருங்க. அதனால சரவணனை ஜெயிக்க வைக்கணும், நம்மளும் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு காராக வாங்கி போகிறாங்க. வீடியோ போட முடியல சார். இன்றைக்கி பாரு, நாளைக்கு 4 வண்டி விற்றுடும் கண்டிப்பாக பாருங்க. நம்ம எண்ணம் தான் சொல்லணும், உயர்வாக வரும். இந்த இதில் வந்து கட்ட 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 கட்டன்னு வண்டி விற்று போகணும், விடக்கூடாது. நம்ம ஜெயிச்சு காட்டுறோம். 1000 வண்டி நம்ம விற்று காட்ட முடியுமா முடியாதான்னு கமானில் லைவாக சொல்கிறீங்க. சரவணானால முடியும் சரவணான்னு சொல்லிட்டு இன்னும் நம்ம இருக்கிறது 27 நாளுக்கு இது கரெக்டாக முடியுமா? 800 அச்சீவ் பண்ணி காட்டுற, விட்ட மாட்டா. வராது போவாது தெரியாதுன்ற வார்த்தையா சரவணன் கிடையாது. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பாருங்க, எங்கள் தம்பியும் என் தங்கச்சி ரெண்டு பேரும் வந்து எனக்கு பிறந்த நாளுக்கு வர முடியலன்னு சொல்லிட்டு கிஃப்ட் கொடுத்துறாங்க. என்னன்னு தெரியல, பிரித்து பார்ப்போத்த. பிரித்து பார்த்துட்டு எனக்கு மட்டும் தான், உங்களுக்கு கிடையாது யாருக்குமே. நாங்களா மனசார எனக்கு என்ன பிடிக்கும்னு எல்லாருக்கும் தெரியும் போல இது. அதனால முருகராக வந்துக்கிறாரு பாருங்க. பாண்டிமலை ஆண்டவர் பாண்டி முருகர் தான் போலுது. சூப்பராக பாருங்க. எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கமாலில் சொல்லணும். உங்கள் பேர்? ஜோதி. ஜோதி. உங்கள் பேர்? சுரேஷ். ரெண்டு பேரும் மணமக்களை மனசார வாழ்த்துங்க. நல்லா இருக்கணும், இன்னும் மேல் மேலும் வளரணும். என் நான் வளர்ந்து வர மாதிரி இவங்களும் வளர்ந்து வரணும். மனசார ஆசீர்வாதம் பண்ணு பார்க்கலாம். ரைட்டுமா, ரொம்ப நன்றிங்க. வாங்க. வணக்கம் sir, Ranipet low budget Saravanan பேச பாருங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை பாருங்க, சிறப்பான ஒரு வியாபாரம். இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து வர ஞாயிற்றுக்கிழமை நல்ல வியாபாரம் நடத்த. ஏன்னா அண்ணனுடைய கைராசி நல்ல கைராசி.
கண்டிப்பாகும், எக்கச்சக்கமாகும். ஆமாம்.
அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா சேலம் பக்கத்தில் என்ன ஊர் சொன்னீங்கன்னா?
காந்தி நகர், சூரமங்கலம்.
சூரமங்கலத்தில் வந்துட்டா பாருங்க. உண்மையிலே ரொம்ப அழகான ஒரு குடும்பம் பாருங்க. அண்ணன் பாரு ஒரு மேஸ்திரி எல்லாம் செஞ்சுருக்காரு. ரெண்டு பொம்பளை பசங்க சூப்பராக நல்லா படிக்க வச்சு அழகாக ரெண்டு மருமகன் சொல்கிற ரெண்டு பிள்ளைங்க அழகாக வச்சு குடும்பத்தோடு வந்து இந்த வண்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. நல்லா இருக்கு பாருங்க. அண்ணன் எங்கேருந்து வந்தார் எடுத்துன்னு சொல்லுவார். சொல்லுங்க, எங்கேருந்து வர சொல்லுங்க.
சேலம் ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் பழைய சூரமங்கலம், காந்தி நகர்.
ம், சரி சரி.
சரவணன் சூப்பராக பண்ணி கொடுத்தாரு.
ரைட்.
பேச்சு திறமை அதிகம், ரொம்ப சூப்பர்.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா. ரைட்.
வாழ்க வளமுடன்.
எல்லாம் வரலாமாண்ணா?
எல்லாரும் வரலாம்.
எல்லாரும் வரலாம், நீங்களும் வாங்க வந்து
வாழ்க வளமுடன். சூப்பர்.
சரி சொல்லுங்க, எங்கே தர சொல்லுங்க. நீ சொல்லுங்க அக்கா, நீ சொல்லுங்க.
சொல்லுங்க.
வணக்கம் எல்லாருக்கும். சரவணண்ணாவோட யூடியூப் சேனல்லாம் பார்த்தோம். அவரோட பேச்சு எல்லாமே பிடிச்சிருந்தது. அப்புறம் டேரெக்டாக வந்து பார்த்தோம். இங்கேயுமே எல்லா கார்ஸுமே ஓகேவாக இருக்குது. நம்பி வாங்க, தாராளமாக நம்பிக்கையோடு வரலாம், வாங்கிட்டு போகலாம், சந்தோஷமாக போகலாம்.
அக்கா, இவர் யாருக்காக்கா? இவர் யாருக்கா?
எல்லாரும் வாங்க. அவர் எங்கள் அப்பா.
என்னக்கா படிச்சுக்கிறீங்க நீங்கள்?
நான் பிஎஸ்சி பயோடெக்னாலஜி படிச்சிருக்கேன்.
சூப்பர் சூப்பர் காக்கா. சொல்லுங்க.
நன்றி, ரொம்ப நன்றி.
சொல்லுங்க.
இல்லை, நான் போதும்.
இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. நல்லா இருக்கணும். இதே மாதிரி குடும்பத்து குடும்பம் கும்பலாக வந்து எடுத்துன்னு போன ஆசைப்பட்றேன். நன்றி, வணக்கம்.
மேலும் மேலும் வளர்க.
அவ்வளோதான். சேலம் சூரமங்கலம் போது அருமையான வண்டி பாருங்கள், சூப்பராக நச்சுன்னு பாருங்கள்.